நம்மள ரெண்டு குட்டி ஆடு, சூப்பர் ஆடு, ரெண்டு ஆடு வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு கடைப்பிடிச்சுண்ணே.
கல்ல கடை பட்டுட்டு அப்படிதானே? இது ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஆமாண்ணே. இந்த ரெண்டும் ஒன்று கடை ஒன்று கொட்டை, அது ரெண்டும் கடாய்.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி. ஓ, அது ரெண்டு கிட்டா அப்படிதானே?
ஆமாம்.
இந்த ஆடு வந்து என்ன விலை சொன்னாவ, என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இந்த விட இந்த ஆடு 24, அது 22.
22. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ?
ஃபர்ஸ்ட் 26 ரூபா சொன்னாங்க.
26. 2000 தான் குறைக்க முடிஞ்சு, அதுக்கு மேல குறைக்க முடியல.
ஆமாம், குறைக்க முடியல.
குறைக்க முடியல, அதான் வாங்கியாச்சு.
ஆமாம், அது 22, 24 சொன்னாங்க, 22 வாங்கணும்.
அந்த ஆடு எவ்வளவுன்னு சொன்னாங்க? 22. அது ரெண்டும் கிடா மாதிரி அப்படிதானே?
அது ரெண்டும் கடாய்.
எந்த ஊர் போகுதுனாச்சு?
திருச்சிக்கு பக்கம் கடமகுளம்.
கடமங்கலம் போகுது.
ஆமாம்.
சரி, ஆடு வளர்த்தா லாபம் இருக்கு அப்படி?
லாபம் நம்ம ஒரு 10 ஆடு வளர்க்குற, 20 ஆடு வளர்க்குற, 10 ஆடு வளர்த்தோம்னா அதுக்கு லாபம் தான்.
ஆ சரி,
20 ஆடு வளர்த்தோம்னா நம்ம எவ்வளோ பார்வை பார்க்குறோமோ அதுக்கு லாபம்.
அதுக்கு தகுந்த லாபம் கிடைக்கும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
இன்னும் முதல்ல நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
இந்த முதல்ல எடுக்கிறது நான் 4 மாதம் 5 மாதம் ஆகுது.
5 மாசம்.
ரெண்டு குட்டி ஆடு.
ஜம்முன ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்க?
ஒரு பொட்டை, ஒரு பொன்மரி, ஒரு கடா மாதிரி.
ஒரு பொம்மரி, ஒரு கிட்டா மாதிரி.
ஆமா, ஒரு 4 மாதம் 5 மாதம்.
ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்கும்? 4 மாசம் இருக்கும். 4 மாசம் இருக்கும் அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
ஆடு இப்ப விரட்டி இளைஞனுக்கு வாய்ப்பு இருக்கா? இளைஞனுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிதானே? ஆடுலாம் பல்லு எப்படி இருக்கு? என்ன அது சூப்பரா இருக்கு அப்படிதானே?
சூப்பரா இருக்கு.
என்ன விலை சொன்னாவ ஃபர்ஸ்ட்?
27 சொன்னாங்க.
27.
ஆமா ஆமா.
மேல ஏன் தான் சொல்லியிருக்காவ. எவ்வளவு ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
நான் 22 கேட்டேன்.
22 கேட்டிய.
23.
23 தான் கடைசியில முடிஞ்சிருக்கு அப்படிதானே?
ஆமா.
என்ன மதிப்புல ஆட்டுக்கு என்ன மதிப்பு, குட்டிக்கு என்ன மதிப்பு? சந்தையில ஒரு டாப்பான கிட்டா ஜம்முன்னு ஒரு சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க. கிட்டா பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு 8 பல்லு இவங்க.
8 பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
ஆமா, கோயிலுக்காகங்கய்யா.
கோயிலுக்காண்டி.
ஆமா, அருப்புக்கோட்டை பக்கத்துல பன்னமுடப்புல இருந்து வர்றான்.
செந்தூர்ல இருந்து வாரங்கய்யா. சரி, ஜம்முன்னு ஒரு பெரிய கிட்டா வாங்கிருக்கீங்க. எத்தனை கிட்டா பாத்துருவீங்க சந்தையில?
கிடாயாவது 10 30 கிடாய பார்த்துட்டு இது ஒண்ணு தானியா பிடிச்சி வாங்கியிருக்கேன்.
இந்த கிட்டா உங்களுக்கு பிடிக்க காரணம் என்னங்கய்யா?
கொம்பு சோக்காத்தே வாங்கியிருக்கேன்.
ஓ, கொம்பு சோக்காண்டி. கோயில்ல கொண்டு கேட்டா ஜம்முன்னு இருக்கும், நல்லா பாக்க நல்லா தோரணையா கொஞ்சம் வாங்கியாச்சு அப்படித்தானே?
ஒச்சமில்லாத கடை. ஆமா,
ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ?
கோயிலுக்கு கொண்டு போனா அது ஒரு தோரணை இருக்கணும்ல.
தோரணையா இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ?
ஃபர்ஸ்ட் 37,000 ரூபா சொன்னாப்புல.
37,000 ரூபாய் சொன்னாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
நான் கேட்டது 28 ரூபாய்க்கு கேட்டேன்.
சரி, 30 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
30 ரூபாய்ன்னு முடிஞ்சிருக்கு. ஆமா.
ஒரு ஜம்முன்னு ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு செட் ஆடு, சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க.
சொல்லுங்க. ஆமாங்க, ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி ஆடு தானே எல்லாமே? ரெண்டு குட்டி ஆடு தான். இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. இது எத்தனை குட்டி இருக்கு? ரெண்டு குட்டி, ரெண்டு கிட்டா குட்டி அப்படிதானே?
இது ரெண்டு கடா குட்டியா? ஆமா ஆமா.
இந்த ஆடுக்கு எத்தனை குட்டி இருக்குயா?
இது ஒரு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. ரெண்டுமே பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு நான் 6 பல்லு.
பல்லு 6 பல்லு எல்லாம் பொருள் தான் அப்படிதானே?
ஆமாம்,
ரெண்டு என்ன விலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
35 ரூபா.
35 ரூபா. ரெண்டு சேர்த்து 35 ரூபா கரைத்து வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போதுங்கய்யா?
ஆமாம், லிங்கம்பட்டி.
லிங்கம்பட்டி. நம்ம 35,000 எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியுங்க?
அது என்ன ஒரு வருஷம், 6 மாசம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும்.
6 மாசம் நம்ம எடுத்துடலாம்.
குட்டியில வளர்ப்பு, குட்டியில வளர்ப்பு.
ஆடு வரத்துல எப்படியா இருக்கு? சரி, ஆடு வரத்துல எப்படி இருக்கு?
ஆடு வரதுலாம் கம்மியாக தான் இருக்கு.
கம்மியா தான் இருக்கிறேன். ஐயா, சந்தையில ஒரு டாப்பான கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, அது 6 பல்லு.
எத்தனை பல்லு கிட்டாங்கய்யா? 6 பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? ஜம்முன்னு இருக்க கிட்டா 60 தான் வாங்கிட்டு போறீங்க.
60க்கு தான் வாங்கி.
ஓ, கறிக்கு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
28 ரூபா சொன்னாங்க.
28 ரூபா சொன்னாங்க.
ஆமா, 23.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
23 3.
23ன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? விலை பரவாயில்லையா? எப்படி?
பரவாயில்ல. ஏதோ இது 7 8 கடை பார்த்து இதுதான் ஜெயிச்சிருக்கு.
எத்தனை கிடா பாத்திருப்பீங்க? 7 8 கிடா. இந்த கிடா குடிக்க காரணம் என்னங்கய்யா?
கிடா நல்லா கிடா தான் வாங்கி.
நல்ல கிடா வளர்ப்புல இருக்கு அப்படிதானே?
ஆமா, கிடா பரவாயில்லாம வந்திருக்கு.
கிடா வரத்துல எப்படியா இருக்கு? பரவாயில்லாம வந்திருக்கு அப்படிதானே? சரி, ஜம்முன்னு வாங்கியாச்சு. உங்க மதிப்பு வாங்கியாச்சு. விலை கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்?
ஏதோ இந்த இதுக்கு மற்ற இதுக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல அப்படிதான் சொல்லணும், அப்படிதானே? சரி, சூப்பர் சூப்பர் குட்டியா வாங்கிட்டு போறீங்க. ஜம்முன்னு நல்ல கலர், நல்ல புளியம்போரு, நல்ல கரும்போர்ல குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, வேலையெல்லாம் வந்து சும்மா ஒரு 2 மாத குட்டியா இருக்கு.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
ஆனா 2 மாத குட்டினா இது வந்து வளர்ப்புக்காக ஆசைப்பட்டு வாங்கியிருக்கு.
சரி, ஆசைப்பட்டு வாங்கிருக்கீங்க.
ஆனா விலை வந்து ஓவர் டாப்.
எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
30,000 ரூபாய் ஆகி போச்சு.
30,000 ஆயிட்டேனே.
30,000 ஆகி போச்சு.
கூடுதலா கூடுதல் நினைக்கிறோம்.
நல்ல கூடுதல் இது வளர்ப்புக்காக ஆசைப்பட்டு வாங்கினது.
நல்ல ஆசைப்பட்டு வாங்கினீங்க. எல்லாம் பால் குடி மாதிரி தான், அப்படிதானே?
ஆமா, பால் குடி வந்தா லாபம், போனா குப்பைக்கு.
குப்பைக்குண்ணே சார் என்ன ஏன் அப்படி சொல்லுதிய?
போனா குப்பைக்கு, வந்தாத்தே லாபம். வந்தா எனக்கு இது நம்ப முடியாத குட்டி இல்ல, பூரா பொடி குட்டி இல்ல.
கொடி குட்டி இல்ல
ஆசைப்பட்டு பருவ குட்டி வளர்க்குற குட்டி.
பால் கொடுக்கணுமா வேண்டாமா?
ஆமா, இல்ல பால் கொடுக்க வேண்டிய பூரா இறகடிக்கும், இறகடிக்கும்லப்பா, இறகடி.
இறக்கடிக்காதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா 30,000 வாங்கிட்டு போறீங்க.
30,000 வாங்கிட்டு.
அருமையான ஒரு சூப்பர் கிட்டா மாதிரி வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சுதான், காய் அடிக்காது, காய் அடிச்சுதான் வளர்ப்புக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
காய் அடிச்சாங்க.
எந்த ஊர் போதுங்க?
அருப்புக்கோட்டை
அருப்புக்கோட்டை போகுது. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க? மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
4 ஊட்டி வாங்கி.
4 குட்டி. இதே சைஸ் குட்டி தான் வாங்கிருக்கீங்க. எதனால இதே சைஸ் குட்டி வாங்குறீங்க? என்ன காரணத்துக்காண்டி?
ஏன்னா ரோமம் வந்து பொடி ரோமம், கொஞ்சம் நல்லா உண்டாகும், நல்லா உண்டாகும்.
கொடி ரொம்ப. சரி, ஓ கிட்டா நல்லா ஜம்முன்னு உண்டாவனே. கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்க நீங்க?
சாரி, இது ஒரு 6 மாதம் வரும்.
6 மாசம். 6 மாசம் என்ன விலைக்கு போப்போம்? என்ன விலைக்கு வாங்கி என்ன விலைக்கு போகும்?
இப்போ 12 ரூபா 24 ரூபாய்க்கு விற்கணும்.
எவ்வளோ?
24 ரூபாய்க்கு விற்கணும் 6 மாதம் கழிச்சு.
24 ரூபாய்க்கு வித்துரும்.
அப்பதான் சரியா வரும்.
அப்பதான் சரி. வளர்த்துரு என்னென்ன இறலாம் கொடுப்பிய?
இது மஞ்சள் தவிடு அகத்திக்கீரை.
ம் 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 எல்லாம் கொடுத்தா நல்லா வேகமா வளரும், அப்படிதானே? சரி, எப்படிங்கய்யா?
பல்லு 4.
நான் பல்லு 4 பல்லு. என்ன விலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
அவங்க 16 ரூபா சொன்னாங்க.
16 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு வாங்கிருக்கிய?
14.
14. இந்த ஆடு நம்ம எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? எத்தனை இது வச்சுக்கலாம்?
இது 2 3 இதுக்கு.
3 இது நம்ம வச்சுக்கலாம், அப்படிதானே? ஆடு வரதுலாம் எப்படி இருக்கீங்க அந்த வாரம்?
இந்த மாதிரி என்னத்தை விலை குறைய மாட்டேங்குது.
விலை குறைய மாட்டேங்கிற, விலை கூடுதல் தானே? இது எவ்வளவு கூடுதல் நினைக்க இந்த ஆடு?
என்ன கூட வளர்த்தா தான் சொல்ல முடியும்.
3 நாள் வச்சுக்கலாம்.
வளர்த்த 3 ஈத்து வச்சுக்கலாம், அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே, பாசி பெரிய இல்ல, பெரிய வம்சம்ல.
ஆடு வந்து நல்ல பால் சத்தான ஆடோ. ஓ, பெரிய வம்சம், அப்படிதானே?
ஆமா
பால் நல்லா குட்டி நல்லா ஜம்முன்னு எடுத்துக்கலாம், அப்படிதானே?
ஆமாண்ணே, குட்டி எடுத்து ஆடு வாங்கிட்டு போறோம்.
குட்டி எடுக்க தானே ஆடு வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா அண்ணா 11 ரூபா சொன்னாங்க.
11 ரூபா சொன்னாங்க.
ஆமா, நாங்க 9 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 9 ரூபாய்க்கு முடிச்சு. இளஞ்சனு எப்படி கன்ஃபார்ம் பண்ணீங்க?
ஏன்னா காம்பு வத்திட்டுல மறு காம்பு தொடக்கூடாது.
ஓ ஓ பாலை கறந்து பாத்தீங்களோ?
இந்தா தொடக்கூடாது. ஆமா தொடக்கூடாது, பெரும்பாலும் தொடக்கூடாது.
தொட விடாதுண்ணே. தொட விடலனால சென்னை ஆடுன்னு அப்படி நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதான்.
சென்னை ஆடு தான், சென்னை ஆடு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், எந்த மாற்றமும் இல்லை.
சரி, ஓகே பிரதர். எந்த ஊர் போகுது பிரதர்?
இது சிந்து மட்டுனே, சிந்து.
சிம்மம்பட்டி, சிவகாசில இருந்து வரீங்க.
சிவகாசிண்ணா.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
மொத்தம் 3 வாங்கியிருக்கேன்.
மொத்தம் 3 வாங்கிருக்கீங்க. ஃபுல்லாவே ஆடு தான் வாங்கிருக்கீங்க, அப்படிதானே?
ஆ ஆமாண்ணே.
ஆடு எல்லாம் இளஞ்சனையோ?
ஆ ஆமாண்ணே.
எல்லாம் இளஞ்சன ஆடு தானே? அதெல்லாம் பல்லு எப்படிண்ணே?
இலக்கணம் பல்லு 6 பல்லு.
6 பல்லு. எல்லாமே 6 பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கணும்? எல்லாமே
அதான் நான் 3 4.
3-4 மாசம் சனையா இருக்கும். செக் பண்ணி தான் வாங்கிருக்கீங்க, அப்படிதானே? என்ன விலை சொன்னாவா என்ன விலைன்னு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அவங்க சொன்னது 14 ரூபா சொன்னாங்க.
14 ரூபா ஒரு ஆடு சொன்னாங்க.
நான் 11 ரூபாய்க்கு.
11 ரூபாய்க்கு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. குட்டி ஆடு வாங்கலாம், செனை நிறச்சனை ஆடு வாங்கலாம், ஏன் இளஞ்சனை வாங்குறீங்க? காரணம் என்னண்ணே?
அதாவது குட்டியோட வாங்கினா அவங்க 20 ரூபா 21 ரூபா சொல்கிறாங்க.
ஆ சரி, ஓகே.
எதுன்னா கொஞ்சம் அனுசரித்து வாங்கிடலாம்.
ஓ, கொஞ்சம் அனுசரிச்சு விலை கம்மியா வாங்கிக்கலாம்.
ஒரு மாதம் 2 மாதத்துல குட்டி போட்டுரும்.
குட்டி இதாயிரும், அதனால இதை வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே? ஆடு வீட்டுல வச்சிருக்கீங்க. கொடியார் வளர்த்தா லாபம் இருக்கு அப்படின்னா?
நல்ல லாபம் இருக்கு.
நல்ல லாபம் இருக்கு. சரி, ஓகே. பார்க்கணும். ஆடு 2 ஆடு வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே?
ரெண்டு ஆடு.
2 ஆடு நிரசனை தானோ?
ஆமா, இது மாதம் ஒரு 5 மாதம் சென்னையா இருக்கும்.
எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா? 5 மாசம் நேரம்னு ஒரு மாசத்துல குட்டி போட்டுரும் அப்படிதானே?
கொட்டி போட்டு
குட்டி போட்டுரும். ரெண்டுமே பல்லு எப்படிங்கய்யா?
பல் நல்லா 1 2 பல்லு, 1 6 பல்லு.
ஒன்னு 2 பல்லு, ஒன்னு 6 பல்லு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
6 பல்லு. அவங்க பூரா சொன்னாங்க, 25 ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
25 ரூபாய் நீ வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, வளர்ப்பு தான்.
சரி, வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. சரிங்க, எத்தனை ஆடு பாத்துருப்பியா?
ஆடு நாங்கள் பார்த்தோம், 40 ஆடு பார்த்தோம். இதுதான் பிடிச்சது
40 ஆடு. இது பிடிக்க காரணம் என்னங்கய்யா?
எங்களுக்கு. நிறம் பிடிச்சது, ஆடு பிடிச்சது, வாங்கிருக்கோம்.
ஆ, ஆடு பிடிச்சோன்னா வாங்கியாச்சு அப்படித்தானே? சரி, ஜம்முன்ற இந்த ஆடுல எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் ஐயா?
இது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
10 வருஷம் வச்சுக்கலாம்.
என்னண்ணே?
எந்த ஊர்ல வரமுக்கா?
ஆ, மேட்டுப்பட்டி இருக்குங்குடி.
எந்த ஊர்ல இருந்து வரேன்? மொத்தம் எத்தனை குட்டி வாங்கியிருக்காமுக்கா?
5.
5 குட்டி. ஜம்மு நறுக்குன்னு சூப்பர். ஃபுல்லா கிடா மாதிரி தானோ?
ஆமா, அடிக்காது.
காய் அடிச்சதா? காய் அடிக்காதா? காய் அடிக்காது. என்ன விலை சொன்னா என்ன விலை வாங்கிட்டு போறோமுக்கா?
ஆமா, 40.
40 ரூபா கரை வாங்கிட்டு போறேன். எத்தனை மாசம் வளர்ப்படி?
வார வாரம் வந்திருக்கோம்ண்ணே. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் ஓமேட்டுப்பட்டி கிராமத்துலேருந்து வாரோம்.
ஆ ஆ, சரி சரி, சொந்த வண்டி தான்.
இன்னும் டாடா ஏஸ் டிரைவர் தான், சொந்த வண்டி தான். என்ன அதைத்தான் சொல்லல, இந்த ஆடு மேய்க்கிறதுக்காக கொஞ்சம் கம்பு குச்சி ஒரு தேவைப்படுச்சு.
அதான் வார வாரம் வந்துட்டே இருக்கியே. ஆ, கம்பு குச்சி அந்த இந்த இது இருக்கு வாங்கிருக்கல?
இந்த வாங்கியிருக்கல, இந்த குச்சி ஒரு குச்சி 100 100 ரூபான்னு, ஒரு குச்சி 150 ரூபான்னு ரெண்டு குச்சி வாங்கியிருக்கேன்.
ம். ஆ ஆ, எதுக்கு குச்சி தேவைப்படுது?
ஏயா பக்கத்து வீட்டு தெருக்காட்டு வழி தான் ஆட்டை பத்திட்டு போகிறோம். வீட்டில இருந்து ஓரத்தில் செடியை நட்டிருக்காங்க, செம்பருத்தி செடி, மல்லிகைப்பூ செடி.
ஆ ஆ ஆ, சரி.
அந்த செடியை கடிச்சிருதான். கடிச்சதுன்னா நம்ம போய் ஒத்தத்தை குட்டியா 70 ஆட்டோ 70 கயிறுல கட்ட முடியுமா என்ன?
ஆ, கட்ட முடியுமா? ஆ ஆ, ஓ, அதுக்காண்டி கம்பு வாங்கிலாம் வாங்கிட்டியா?
அதனால சூச்சூன்னு பத்திக்கிட்டே போயிடலாம். என்ன அதுக்காக தான் பாக்கு என்ன தட்டிக்கிட்டே போயிடலாம்.
இப்போ நீல கம்பா இருந்தா தட்டிட்டே போயிடலாமா? ஆ
மரத்துல வேலிக்காய் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, அந்த வேலிக்காய் தட்டி விட தேவைப்படுது.
ஆ, தேவைப்படுது.
என்ன ஆட்டுக்குட்டி மேய்க்கிறனால கம்பு கண்டிப்பா தேவைப்படுது.
ஆ, கம்பு கம்பு அதுக்காக கம்புக்காண்டி தான் வாங்கி வந்திருக்கிய.
இல்லை இல்லை கம்புக்காக இல்லை, அப்படியே ஒரு ரெண்டு கம்பு வாங்கிக்கிட்டு ரெண்டு படல் வேற வாங்கி ஒரு 6 படல் வாங்கியிருக்கேன்.
ஆ ஆ, படல் வாங்கியிருக்கிய.
என்ன இப்போ ஆடு
குட்டி எத்தனை வாங்கியிருக்கிய? குட்டி எத்தனை வாங்கியிருக்கிய?
இப்போ குட்டி வந்து இளங்குட்டி வந்து 6 இளங்குட்டி இருக்கு, 11 ஆடு இருக்கு.
ஆ, 11 ஆடு வாங்கியிருக்கிய. இது உங்களுக்கு தான் வாங்கியிருக்கீங்களா இல்ல எப்படி?
இது நமக்கு தான் வாங்கியிருக்கேன்.
உங்க மாமனார் ஒண்ணு சொல்லலையா அப்போ?
இந்த மாமனார் கூட வந்திருக்காருயா, மாமனார் கூட வந்திருக்காருயா, என்ன அவர் கூட வந்திருக்காருயா.
இந்த இவீதான் உங்க மாமனாரோ? இவீதானா?
அவர் வெக்கப்படுறாருயா, போட்டோவை காட்டுறதுக்கு வெக்கப்படுறாருயா.
வெக்கப்படுறாரு. உங்களை ஏசது வீதனோ?
ஆமா,
பொண்ணு கெடுத்த மாமா வீதனா?
பொண்ணு கொடுத்த மாமா இவருதான்யா, பொண்ணு கொடுத்த மாமா அவர்தான்யா. இப்ப ரொம்ப சொல்லி சளைக்காரு.
வேதனைப்படுத்தாரடா.
நீ பொண்ணு கேட்கும்போது என்ன சொன்ன, ஆட்டோ இருக்கு, சிட்டி ஹவுஸ் இருக்கு, வீடு கார வீடு இருக்குன்னு. இப்ப வீடே நான் தான்டா கட்டி கொடுத்தேங்காரு, அவரு தான் கட்டி கொடுத்தாரு.
வீடா வீதம் கிட்ட இருந்தாவளா?
என்ன இப்ப கடைசியில என் புள்ளைய ஆடு வைக்க விட்டேன்னு சொல்லி வைறாரு, வருத்தப்படுறாரு.
வருத்தப்படுதவன. சரி, நீங்க அப்படி செய்யக்கூடாதுல்ல, செய்யக்கூடாதுல்ல.
ஏன்? ஆமா, இப்ப அந்த குட்டி பிரச்சனை வந்துச்சுல்ல, அந்த வெள்ளிக்கிழமை என்ற குட்டி, அதுல இருந்து எங்க அம்மா பக்கத்துல என் மகனேன்னு கூப்பிட்டது கிடையாது, நானும் அம்மானும் பேசுனது கிடையாது.
ஆமா ஆமா. ஐயோ, சண்டை போட்டியிலோ?
இன்னும் அதான் சொல்லல, என் பொம்பளை பிள்ளை தரமாட்டேன்னு சொல்லி அது என் கூட பேசவே இல்லை. எங்க அப்பா இருந்துகிட்டு பேசுனா பேசு, இல்லைன்னா பேசாம இரு, உன்னை எதுவும் தொந்தரவு ஒண்ணும் இல்லை, விட்டுருடான்ட்டாரு.
அப்படி சொல்லிட்டாவளோ?
ஆமா,
சார், மனம் கஷ்டமா இருக்கானே,
மன கஷ்டமா இருக்கு, அம்மா பேசலையேன்னு மன கஷ்டமா இருக்கு.
மன உளைச்சல் ஆயிட்டா.
ஆமா.
தரமான ரெண்டு நல்ல பெரிய சைஸான ஒரு 2 ஆடு வாங்கியிருக்கேன். ரெண்டு பல்லு ஆடு பல்லு எப்படின்னு?
ஆமாண்ணே. ரெண்டு பல் சேர்ந்துச்சு, பல் சேர்ந்தாரு.
பல்லு சேர்ந்த ஆடுதான். ரெண்டு எத்தனை மாசம் சனையா இருக்கணே?
இப்போ ஒன்று என்ன ஒரு 2 நாள் ஈனும்.
ஒண்ணு 2 நாள் ஈனும்.
ஆமாம், ஒன்று 4 மாதம் சேனை.
4 மாசம் சனை. என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம், 38,000 சொன்னாங்க.
38,000 சொன்னாங்க.
ஆமாம், நான் 33 கொடுத்து வாங்கி.
எவ்வளோ? 33 வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, ஓகே. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது வள்ளியூர் பக்கம் வடுகச்சிமதி. வள்ளியூர் பக்கம் வடுகச்சிமதி.
வள்ளியூர் பக்கம் வடுச்சு முடியாது. ஓ, நம்ம ஏரியாக்கு தான் போகுது அப்படிதானே?
வடுகச்சிமதி. ஆமா ஆமா ஆமா.
கொடியாடு வாங்கிருக்கீங்களா இதுக்கு முன்ன?
கொடியாடு இங்கிருந்து வாங்கி கொண்டு போவாங்க.
வாங்கி வளர்த்துருக்கீங்க. நல்லா இருக்கா நம்ம ஏரியால?
நல்லா சூப்பரா இருக்கு குட்டி.
சூப்பரா இருக்கு அப்படிதானே?
ஆமா, வீட்டுல 15 குட்டி முதல் நாட்டுக்குட்டி வளர்த்தோம்.
எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க வீட்டுல? ஆ
நாட்டுக்குட்டி ரொம்ப விசேஷமா வளரல.
சரி,
ஒரு வருஷம் வளர்ந்தாலும் இதுல 4 மாசம் உள்ள குட்டி, ஒரு வருஷம் குட்டி நாட்டுக்குட்டி ஒன் போல தான் இருக்கு.
ஒன்று போலதான் இருக்கு.
ஆமா, இது 4 மாசம் வளர்த்தாக்கி போதும்.
ஆ ஒரு வருஷம் வளர்க்க வேண்டியதா இருக்கு.
அது ஒரு வருஷம் வளர்க்கணும். ஆமா ஆமா.
நம்மளால இல்ல, சீக்கிரம் வளருதானே இதுல வாங்கியாச்சு அப்படிதானே?
வளருது. நம்ம.
நாங்க மதுரைக்கு பக்கத்துல திருப்புவனம், சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்.
ஓ ஜம்முன்னு மொத்தம் எத்தனை ஆடு வாங்கிருக்கீங்க பிரதர்? எத்தனை செட் ஆடு வாங்கிருக்கீங்க?
நாங்க ஒரு ரெண்டு செட் ஆடு, 3 குட்டி தனியாக வாங்கியிருக்கோம், 2 செம்பரி குட்டி வாங்கியிருக்கோம்.
2 செட் ஆடு, செம்பரி குட்டி வாங்கிருக்கீங்க. இந்த ஆடை பத்தி சொல்லுங்க, இது எத்தனை குட்டி இருக்கு இந்த ஆட்டுக்கு?
ஆமா, இந்த ஆட்டுக்கு 2 குட்டி, ரெண்டுமே கிடா மாதிரி.
2 குட்டி இருக்கு. என்ன குட்டிலாம் இருக்கு? 2 கிட்டா மாதிரி. ஆடு எவ்வளவு நாள் இருக்கும் பிரதர்?
ஆமா, ஆடு ஈண்டு ஒரு மாதம் இருக்கும்.
ஒரு மாசம் இருக்கும். ஆடு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு நல்ல பல்லு.
பல்லு நல்லா இருக்கு. அந்த ஆடை பத்தி சொல்லுங்க, அந்த போற ஆடை பத்தி.
அந்த ஆடுக்கு ஒரு கிடா மாதிரி, ஒரு பொட்டை மாதிரி.
ஒரு பொம்மரி ஆடு பல்லு எப்படி?
ஆடு பல்லு கொஞ்சம் இதுதான், கட்டை பல்லு தான்.
கட்ட பல்லு தான் அப்படிதானே?
ஆமா,
சரி ஓகே. அது என்ன விலை சொன்னா என்ன முடிச்சிருக்கீங்க?
அது 23,000 சொன்னாங்க, நாங்க 20,000 வாங்கியிருக்கோம்.
20,000 வாங்கிருக்கீங்க. இந்த ஆடு எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
இது 30,000 சொன்னாங்க, நாங்க
இந்த குட்டியில எவ்வளவு வாங்கிருக்கீங்க பிரதர்?
என்ன ப்ரோ, அந்த குட்டி 3 15,000 ப்ரோ.
15,000. 3 சேர்த்து 15,000 வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா, செம்பரி வந்து 13,000 வாங்கியிருக்கோம்.
அந்த செம்பரி எத்தனை ரூபா வாங்கிருக்கீங்க? 13,000. எதனால அங்க இருந்து இங்க வந்து ஆடு வாங்குறீங்க, என்ன காரணம்?
இங்க வந்து ஆடு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு, பெரிய உயரமான ஆடுகளா இருக்கு, ஆடு கொஞ்சம் நல்லா இருக்கு வச்சு அங்க இருந்து ஆடு வாங்க.
இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கீங்களா? அப்படி வாங்கிருக்கீங்க.
வாங்கியிருக்கோம் ப்ரோ. நாங்க வாரம் வாரம் வரோம்.
எல்லாம் நல்லா இருக்கு. அப்படி கிளைமேட் தாங்குதா?
தாங்குது.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏன்னா லாபங்கள் இருக்கு அங்க இருந்து வாங்கிட்டு போறாங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ பரவாயில்ல, நாங்க கொண்டு போறோம், நாங்க வளர்த்து விற்கணும், அவ்வளவுதான்.
வளர்த்து வைக்கணும் அப்படிதானே?
ஆமா, வாங்கிட்டு போனா விற்றாங்க லாபம்ல, வளர்த்து வித்தாதான் எங்களுக்கு ஏதோ லாபம்.
இது லாபம் கிடைக்கும் அப்படிதான். தடுப்பூசி கிருமிலாம் கொடுப்பீங்களா எப்படி? என்ன அது
தடுப்பூசி எல்லாம் கொண்டு போனோம் நாங்க மேய்ச்சல் முறை தான்.
மேய்ச்சல் முறை தான்.
ஆமா, தீவன முறைலாம் நாங்க மேய்ச்சல் முறை தான், காட்டு மேய்ச்சல்.
மேய்ச்சல் மட்டும்தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆமா, மேய்ச்சல் முறை.
ஒரு 2 குறால் அப்படிதானே?
ஆமா, பரவாயில்ல.
இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கானே? இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கானே?
இல்லண்ணே, இளைஞ இல்லண்ணே, விரட்டல விரட்டலண்ணே.
இளஞ்சனா இல்ல, ஆடு என்ன வரட்டல அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே இது?
இது 6 மாசம் குட்டியா இருக்கும்.
6 மாசம் குட்டியா இருக்கும். எத்தனை மாசம் கரெக்டா வரட்டும்ண்ணே?
விரட்டண்ணே, 2 மாசத்துல
2 மாசத்துல கரெக்டா வரணும்னா ஆடு நல்ல வர்க்கமான ஆடை பார்த்து வாங்கிருக்கேன் அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன வாங்கிட்டு போறீங்க?
24 சொன்னாங்கண்ணே, 23 வாங்கிட்டு போறேன்.
23 வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
எதனால குறால் வாங்குறீங்க? ஆடை வாங்கிருக்காம
இல்லண்ணே, வளர்ப்புக்கு ஆசைக்காண்டி வாங்க.
ஆசைக்காண்டி. ஆனா ஆடு ஜம்முன்னு பெரிய ஆடை வரும்னா ரெட்டை முதுகுல ஆடு வரும் அப்படிதானே?
ஆமாண்ணே,
வீட்டுல எத்தனை வச்சிருக்கிய?
வீட்டில் ஒரு 10 ரூபாய் இருக்குண்ணே, வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறேன்.
10 ரூபாய் வச்சிருக்கீங்க. சரி, 2 கிடாமரியா பொம்மரியானே?
பொம்மரி.
ரெண்டுமே பொம்மரி. வளர்ப்பு தான் ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் மரியா இருக்கும்னு இது?
ஆமா, இது 5-6 மாசம் இருக்கும்.
5-6 மாசம் மாதிரியா இருக்கும். என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
12 ரூபா சொன்னாங்க, 9 ரூபா.
9 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஜம்முன்னு எத்தனை மாசம் வளர்ப்பிய?
நான் ஒரு 5 மாசம் வளர்ப்பேன்.
5 மாசம் அதுக்கப்புறம் கொடுத்துருங்க அப்படிதானே? சூப்பர். ஃபுல்லா கிடா மாதிரி தான் வாங்கிருக்கீங்கண்ணே.
புல்லா கடா மாதிரி தானே.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
மொத்தம் 8 உருப்படிண்ணே.
மொத்தம் 8 உருப்படி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குமா இது எல்லாமே?
ஆமாம், இது என்ன ஒரு 6 மாதம் குட்டியாக இருக்கும்.
6 மாசம் குட்டியா இருக்கும். எல்லாம் காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
இல்லை, 1 2 காய் அடிக்கணும்.
1 2 காய் அடிச்சது. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீனே?
வழக்கம் ஒரு 6 மாதம் வளர்க்கும்.
6 மாசம் வளர்ப்பேன். 6 மாசம் கழிச்சு கொடுத்துருவிய. இப்ப என்ன ஜோடி எவ்வளவுன்னு வாங்கிருக்கேன்?
ஆமாம், 6 மாதம். ஜோடி 12 ரூபா ஆகுது.
12.
ஆமாம்,
6 மாசம் கழிச்சு என்ன விலைக்குன்னு போகும்?
6 மாதம் என்ன ஒரு 11 12க்கு போகும் குட்டி ஒன்று.
ஓ, 11 12 டபுளா தான் போகும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. 3 ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? 3 ஆடு.
ஆமாம், 3 ஆடு பூராமே 6 பல்லு.
ஆடு பல்லு எப்படிண்ணே? 6 பல்லு ஆடு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
6 பல்லு. செனை கிடையாது, பூராமே இது குட்டி ஈண்டாடு.
சனை கடை. குட்டி ஈண்டு ஆடு எல்லாமே பால் ஆடு தான் அப்படிதானே?
அவன் பூரா பால் ஆடுது.
பால் ஆடு தான். ஆடுலாம் பல்லு நல்லா இருக்கு அப்படிதானே?
பல்லு நல்லா இருக்கு, கிளீனாக இருக்கு.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
50 ரூபா சொன்னாங்க, 40 ரூபான்னு வாங்கிட்டு போகிறோம்.
40 ரூபா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
ஏன் குட்டி ஆடு வாங்கலாம், செனை ஆடு வாங்கலாம், ஏன் விருதாடு வாங்குறீங்க? காரணம்
காரணம் நம்மகிட்ட வளர்ப்பு கண்ணி மேலே கிடா இருக்கு, நம்ம கிடா போட்டு கட்டி எடுத்துக்கிறோம் வந்து.
குட்டி. ஓ, நல்ல கடை வச்சிருக்கீங்க. ஓ, அந்த கணக்குல தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், நல்ல கிடா இருக்கு. ஆமாம், நல்ல கணக்கு.
கிட்ட ஆடு வரத்துலாம் எப்படின்னு இருக்கு? ஆடு வச்சிருக்கீங்க
ஆடு எங்கள் ஊரில் ஒரு 150 ஆடு வச்சுருக்கோம்.
நீங்க தான் வச்சிருக்கீங்க.
வச்சுருக்கோம்.
ஓகே, ஓகே. கொடியாடு வரத்துல லாபம் இருக்கு அப்படின்னு?
ஆ, லாபம் இருக்கு.
லாபம். 3 வளர்ப்புக்கு ஏத்தால சூப்பர் சூப்பர் மரியா வாங்கிட்டு போறீங்க. இதெல்லாம் எத்தனை மாசம் மரியா இருக்கும்ண்ணே?
இதெல்லாம் 4 மாதம் 5 மாதம் மாதிரியா
4-5 மாசம் மரியா இருக்கும். ஃபுல்லா கிடா மரியா பொம்மரிங்களாண்ணே?
இருக்கும். கிடா மாதிரி.
எல்லாமே கிடா மாதிரி. காய் அடிச்சுதான், காய் அடிக்காததான்?
காய அடிச்சுதான்.
எல்லாமே காய் அடிக்காததான் அப்படிதானே?
அடிச்சது.
அடிச்சதுதான். வளர்ப்புக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
வளர்ப்பு தான்.
எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க?
நான் 3 மாசம் இருக்கும்.
கரெக்டா 3 மாசம். 90 நாள் தான் வளர்ப்பீங்க. 90 நாள்ல இந்த குட்டி என்ன என்ன ரேஞ்சுக்கு வரும்ண்ணே?
என்ன ரேஞ்சு ஒரு 5 ரூபா கிடைக்கும்.
5 ரூபா கிடைக்கும். ஒரு குட்டியில 5 ரூபா கிடைக்கும் அப்படிதானே?
ஆமாம், இது ஆமாம், 7000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
இப்ப என்ன விலைன்னு வாங்கிட்டு போறீங்க?
7.5.
7 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. 5 ரூபா ஒரு 12 ரூபாய்க்கு வித்துரும் அப்படிதானே? என்னென்ன தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
தீவனம் வந்து சீனார் போட்டு, மக்காச்சோளம், பருத்தி விதை, அகத்தி குலை, சவுண்ட குலை.
ஆ ம் ம் ஓ, இதுதான் கொடுத்து. எவ்வளோ?
6 ரூபா.
6 ரூபா கரையா? கிடாமரியா பொம்மரியாடே?
பொம்மரி.
பொம்மரி. என்ன வளர்ப்பு தான் போகுது. உங்க வீட்டு தான் வாங்கிட்டு போறியோ?
ஆ.
6 ரூபா கரை. எவ்வளவு சொன்னாங்க ஃபர்ஸ்ட்? ஒரு கன்னி குட்டியா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எல்லாம் கிடாமரியா பொம்மரிங்களாண்ணே?
ஆமாண்ணே, எல்லாம் கிடா மாதிரி தானே.
எல்லாம் கிடாமரி. காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியா?
இது காய அடியாத மாதிரி தானே.
காய் அடியாத மாதிரி அப்படிதானே?
ஆமாம், மாதிரி ஆமாம், தெரிச்சு பார்த்து வாங்கியிருக்கோம்ண்ணே.
சம்முன்னு தெளிச்சு பார்த்து வாங்கியிருக்கேன்.
மாதிரி 7 ரூபாண்ணே.
ஒரு மாதிரி 7 ரூபா கரையை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், 7 ரூபா.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
இப்போ 7 மாதம் வளர்ப்போம்.
கரெக்டா 7 மாசம் வளர்ப்பிய. போனது காய் அடிப்பையில அடிக்க மாட்டீங்களா?
7 மாதம் போனவுடனே காய அடிச்சிருவாங்க. ஒரு மாதம் கழிச்சு காய அடிச்சு.
போனோடனே கரெக்டா ஒரு மாசம் கழிச்சு காயெல்லாம் அடிச்சுட்டு காய் அடிக்கதான் நல்லதோ?
ஏன்ட்டு இப்போ 30 மாதிரி கிடக்கு.
ஒரு 30 மாதிரி வச்சிருக்கீங்க. எந்த ஊர் போதுனாச்சு?
வாழம்பட்டி.
பாலாம்பட்டி. காய் அடிக்கிறதா நல்லதா எப்படி?
காயடிக்க தான் நல்லதுண்ணே.
நல்லது, விற்க முடியாது.
காயடியாம எதுவும் விற்க முடியாதுல்லண்ணே, கிடக்காது.
என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
ஒன்று 5,500.
ஒரு குட்டி 5,500. கிடாமரியா பொம்மரியா?
கெடா ஒன்று பொட்டை ஒன்று.
ஒரு கிட்டாமரி. ரெண்டு சூப்பர் கிட்டாமரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், காய அடிச்ச மாதிரி.
காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரிங்களையா? காய் அடிச்ச மாதிரி. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
முட்டைங்க.
ஆ, ரெண்டு ஆடு வாங்கிட்டு போறீங்க.
முட்டை. இல்லை, இது 16.
ஆ, அது இது 14, அது 12.
12. 12.
ஆடு பல்லு எப்படி? அருமையான ரெண்டு குட்டி, சூப்பர் நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு குட்டியா வாங்கிட்டு போறீங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அது? ஆனா 3 மாசம் குட்டியா இருக்கும்.
இது 3 மாசம் குட்டியா இருக்கா?
பால் குடி குட்டி தான் அப்படிதானே? பால் குடி குட்டி.
ஆமா, பால் குடிக்க குட்டி.
கிடாமரியா பொம்மரியானே? ஆ, கிடாமரி ஒண்ணு பொம்மரி ஒண்ணு.
பொம்மரி பொம்மரி.
என்ன விலை?